தினமும் திருவிவிலியம். 1 அரசர்கள் அதிகாரம் 4. சாலமோனின் அலுவலர். சாலமோன் அரசர் இஸ்ரயேலர் அனைவர் மீதும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவருடன் இருந்த அதிகாரிகள் இவர்களே: குரு சாதோக்கின் மகன் அசரியா, தலைமைச் செயலர் சீசாவின் மைந்தர் எலிகோரேபு அகியா, அமைச்சன் அகிலூதின் மகன் யோசபாத்து, படைத்தலைவன் யோயாதாவின் மகன் பெனாயா, குருக்கள் சாதோக்கு அபியத்தார், தலைமை கண்காணிப்பாளன் நாத்தானின் மகன் அசரியா, அரசனின் ஆலோசகன் நாத்தானின் மகன் குரு சாபூது, அரண்மனை மேற்பார்வையாளன் அகிசார், கட்டாய வேலைக்காரர் மேற்பார்வையாளன் அப்தாவின் மகன் அதோனிராம். இஸ்ரயேல் நாடெங்கும் சாலமோனின் கீழ் 12 ஆளுநர் இருந்தனர். அவர்கள் அரசருக்கும் அவரது அரண்மனைக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரித்து கொடுத்து வந்தார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஒருவராக ஆண்டு முழுவதும் தேவையான பொருட்களை சேகரித்து தந்தார்கள். அவர்களின் பெயர்கள் பென்கூர், மலை நாடான் எப்ராயிம் இவனுக்கு உரியது. பென்தெக்கர், மாக்காசு, சாயல்பிம், பேத்சமேசு, ஏலோன், பெத்கானான் ஆகிய நகர்கள் இவனுக்கு உரியவை. பென்கெசது, அருபோத்து, சோக்கோவும் ஏபேர் பகுதி முழுவதும் இவனுக்கு உரியவை. சாலமோனின் மகள் தாப்பாத்தின் கணவன் பென் அபினதாபு, தாபத்தோர் பகுதி முழுவதும் இவனுக்கு உரியது. அகிலூதின் மகன் பாகனா, தானாக்கு, மெகிதோ, பெத்சான் நகர் பகுதிகளும் சாரத்தானை அடுத்து இஸ்ரயேலுக்கு தெற்கே பெத்சானிலிருந்து ஆபேல் மெக்கோலா வரை யோக்மயாமின் மறுபக்கம் உள்ள பகுதியும் இவனுக்குரியவை. பென்கெபர், ராமோத்து கிலெயாதும் மனாசேயின் மகன் யாயீருக்கு சொந்தமான கிலெயாது நாட்டு சிற்றூர்களும் பாசானிலுள்ள அர்கோர் நாட்டின் மதிற்சுவர்களும் வெண்கல குறுக்கு கம்பிகளும் கொண்ட 60 நகர்களும் இவனுக்கு உரியவை. இத்தோவின் மகன் அகினதாபு மகனையும் இவனுக்கு உரியது. சாலமோனின் மகள் பாஸ்மத்தின் கணவன் அகிமாசு நப்தலி இவனுக்கு உரியது. ஊசாயியின் மகன் பாகனா, ஆசேர், பெயலோத்து இவனுக்கு உரியவை. பாருவாகின் மகன் யோசபாத்து, இசக்கார் இவனுக்கு உரியது. ஏலாவின் மகன் சிமயி, பென்யமீன் இவனுக்கு உரியது. ஊரியின் மகன் கெபேர், எமோரியரின் மகன் கீகோனுக்கும் பாசானின் மன்னன் ஓகுக்கும் உரியதாய் இருந்த கிலெயாது நாடு இவனுக்குரியது. சாலமோனின் சீரும் சிறப்பும். இவர்களைத் தவிர யூத பகுதிக்கு ஆளுநர் ஒருவர் இருந்தார். யூதா இஸ்ரேல் மக்கள் கடற்கரை மணலைப் போல் திரளாய் இருந்தனர். உண்டு குடித்து மகிழ்ந்திருந்தனர். சாலமோன் யூப்ரத்தீசு தொடங்கி பெலிஸ்தியரின் நாடு வரையிலும் எகிப்தின் எல்லை வரையிலும் இருந்த நாடுகளின் மேலும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் அந்நாடுகளின் மக்கள் சாலமோனுக்கு கப்பம் கட்டி அடிபணிந்திருந்தனர். சாலமோன் வீட்டில் நாள்தோறும் உணவுக்காக தேவைப்பட்டவை 30 கலம் மிருதுவான மாவு, 60 கலம் நொய், கொழுத்த மாடுகள் 10, மேய்ச்சலிலிருந்து வந்த மாடுகள் 20, ஆடுகள் 100, கலைமான்கள், சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோழிகள் ஆகியவை. திப்சாவிலிருந்து காசா வரையிலும் யூப்ரத்தீஸின் மேற்கு புறத்தில் உள்ள நாடுகள் அனைத்தின் மீதும் அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசுகள் அனைத்தின் மீதும் அவர் ஆட்சி செலுத்தி வந்தார். எல்லைப்புற பகுதிகள் அனைத்திலும் அமைதி நிலவியது. சாலமோனின் வாழ்நாளெல்லாம் தான் முதல் பெயெர்செபா வரையிலும் பரவியிருந்த யூதா இஸ்ரேல் மக்கள் பாதுகாப்புடன் வாழ்ந்தனர். அவர்களுள் ஒவ்வொருவரும் திராட்சை தோட்டங்களையும் அத்தி மரங்களையும் உடைமையாக கொண்டிருந்தனர். சாலமோனுக்கு இருந்த தேர்குதிரை இலாயங்கள் 40,000, குதிரை வீரர்கள் 12,000. ஆளுநர்கள் அவரவர் முறைப்படி மாதந்தோறும் அரசர் சாலமோனுக்கும் அவரோடு உணவருந்தி வந்த அனைவருக்கும் தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து வந்தார்கள். ஒரு குறையும் வைக்கவில்லை. மேலும் அவர்கள் தேர் குதிரைகளுக்கும் கோவேறு கழுதைகளுக்கும் தேவைப்பட்ட வார்கோதுமையையும் வைக்கோலையும் தங்களுக்கு குறிக்கப்பட்ட முறையின்படி அவை இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள். கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் கடற்கரை மணலென பரந்த அறிவாற்றலையும் அளித்திருந்தார். கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் எகிப்தியரின் எல்லா வகை ஞானத்தையும் விட சாலமோனின் ஞானம் சிறந்ததாய் விளங்கிற்று. எசுராகியனான ஏத்தானை விட ஏமான், கல்கோல், தர்தா என்ற மாகோலின் புதல்வர் மற்ற மனிதர் அனைவரையும் விட அவரே ஞானத்தில் சிறந்து விளங்கினார். சுற்றிலும் இருந்த நாடுகள் அனைத்திலும் அவர் புகழ் பரவிற்று. அவர் 3000 நீதிமொழிகளை உரைத்தார். அவர் இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை 1005. லெபனோனின் கேதுரு முதல் சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரை உள்ள எல்லா மர வகைகளையும் குறித்தும், நடப்பன, பறப்பன, ஊர்வன, நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினார். சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தைச் சார்ந்தவர் அவரை நாடி வந்தனர். அவரது ஞானத்தை பற்றி கேள்வியுற்ற பின்னர் அனைவரும் அவரை தேடி வந்தனர். ஆமேன். இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி. வாசிப்போம், வாழ்வாக்குவோம்.